வாழைப்பூ பொரியல் பண்ண போகிறேன். அது வாழைப்பூ வந்து எப்படி சுலபமாக சுத்தம் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு முதல்ல காட்டுறேன். பாருங்கள், இந்த தோலை வந்து இப்படி பிச்சு எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ணுறதை நான் காட்டுறேன். இதை முத்தின இந்த வாழைப்பூவெல்லாம் நீங்கள் போட்டுடுங்க, இதெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு. இலசு மட்டும் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் இலசாக இருக்குது, இது கொஞ்சம் எடுத்துக்கலாம். வாழைப்பூவை இல்லை எடுத்தாச்சு. இது வந்து முத்தின பகுதி, இது இலசு பகுதி. இந்த முத்தின பகுதி நம்மளுக்கு வேண்டாம். இந்த இலசு பகுதி வச்சு எப்படி ஈஸியாக கட் பண்ணலான்றதை காட்டுறேன். வாழைப்பூ எடுக்கிறப்ப இதை மாதிரி கொத்து கொத்தாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக க எடுக்கலாம். இது நடுவில் வந்து ஒரு முத்தின காம்பு ஒன்று இருக்கும், அந்த காம்பை நம்ம எடுத்துடணும். இது பார்த்திங்களா, இப்படி வருது பாருங்கள். அவ்வளோதான், இதை எடுத்து போட்டுற வேண்டியது தான். அதே மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கு இதை பாருங்கள், ஈஸியாக எடுத்துடலாம். ஒரு ஒரு கண்ணு ஒன்றா வச்சுக்கினிங்கன்னா இது ஒரு இது பாருங்கள், அவ்வளோதான். இப்படியே எடுத்துட்டோம்னா ஈஸியாக எடுத்துடலாம். டக்கு டக்குன்னு ஸ்பீடாகவும் எடுக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்தில் ஆஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு தான் கஷ்டப்படுவாங்க, எப்படி எடுக்கிறதுன்னு. இதை மாதிரி எடுத்துடுங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதை மாதிரி எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். ஒன்று ஒன்றா எடுக்குன்னா கஷ்டமாக இருக்கும். இது பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்தாச்சு, தனியாக வச்சுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் க எடுக்கிறப்போ, வாழைப்பூலேருந்து எடுக்கிறப்போ இதை மாதிரி சீப்பு மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிறப்போ ஆயிரப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்துடுச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதான். கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி எடுத்திங்கன்னா உள்ளே இருக்கிறது வந்துடும். இந்த காம்பு எலசு ப ரொம்ப எலசு பகுதியில் தேவையில்லை, நீங்கள் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது கட் பண்ண வராது உங்களுக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் இதை எடுத்துடணும். கட் பண்ண வர்றதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீக்கிரமாக அரிஞ்சிடலாம், அவ்வளோதான். இதை மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இது கருப்பாகாது இருக்கிறதுக்கு தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கணும். கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கட் பண்ணி போட்டுக்கணும். பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் எடுத்துகிட்ட மாதிரி ஈஸியாக அரிஞ்சு நம்ம செய்யலாம். வாழைப்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் கொஞ்சம் வாங்கி இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்பப்போ வாங்கி செய்வீங்க. இதை மாதிரி கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு குண்டாவில் தண்ணி எடுத்துக்கோங்க. எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது எப்படி கட் பண்ணுறது, இதே மாதிரியே வச்சுக்கோங்க. கட் பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். காட்டுறேன் பாருங்கள் எப்படி கட்.
இப்படி கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த முனையில் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அந்த கொத்து கொத்தாக இருந்ததுன்னா ஆயத்துக்கு ஈஸியாக இருக்கும், கட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது உடனே எடுத்து தண்ணியில் போடு. கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா கருப்பாயிடும். எடுத்து உடனே எடுத்து தண்ணியில் போட்டு அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி தான் கட் பண்ணணும். ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தட். அந்த நடுப்பகுதியை எடுக்கலைன்னா உங்களுக்கு ஆயத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த கட் பண்ணுறதுக்கு. இதை எடுத்து தண்ணியில் போட்டுக்கோங்க. இதை மாதிரி எல்லாத்தையுமே கட் கட் பண்ணி தண்ணியில் போட்டு இதை பாருங்கள், இதை மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போது பொரியல் பண்ணலாம் வாழைப்பூவை. இந்த வாழைப்பூ பொரியல் பண்ணும்போது அது கசப்பாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது அது கசப்பில்லாத செய்யறதுக்கு நான் எப்படி சொ நான் எப்படி செய்யணும் அது மாதிரி செய்யுங்க, கசப்பே இருக்காது. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கேஸில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி போதும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பும் செவக்கட்டும். கடுகு பொரியுது, உளுத்தம் பருப்பு செவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம். இதை வதக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ வாழைப்பூவை வந்து நீங்கள் தண்ணியிலேருந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி வடிகட்டி தண்ணி இல்லாத எடுத்துக்கோங்க. இதை அதில் போட்டுக்கோங்க. இது இதோட வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கணும். வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றி வே வெந்ததுன்னா அது கசப்பு தரும். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கினாவே இது வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. நல்லா வதக்குங்க, வதக்குனாவே போதும். வதங்க வதங்க பாருங்கள், கலர் மாறுது, வெந்துடும். வதங்குறதுல தண்ணி ஊற்றி மட்டும் வேக வைக்காதீங்க பொரியலில், அதுக்கு தான் கசப்பு தரும். கூட்டுலேயும் அப்படி தான். ஃபஸ்ட்டு கூட்டுக்கு வேக வச்சுட்டு கடைசியாக தான் இது வதக்கி போட்டு செய்யணும் கூட்டு. அப்போ கசப்பு இருக்காது உங்களுக்கு. வேக வச்சிங்கன்னா தான் கசப்பு வரும். இப்போ வந்து மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது தேவையான அளவு உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு மஞ்சள் பொடி கொஞ்சமாக உப்பு. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வாழைப்பூ வந்து வாரத்தில் ஒரு முறைனா செய்யுங்க. இதே மாதிரி ஈஸியாக ஆஞ்சி கட் பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க. அந்த கிட்னி ப்ராப்ளம் உங்களுக்கு வரவே வராது. இது அடிக்கடி பாத்ரூம் வருதுன்னுவாங்க, வர மாதிரி இருக்கும், ஆனால் பாத்ரூம் வர லேடிஸ்க்கு நிறைய பிரச்சனை இருக்கும். அவங்க வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக இது செஞ்சு சாப்பிடுங்க, அதெல்லாம் சரியாயிடும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.